ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். நம்ம நேற்று வரையும் என்ன சொல்லிட்டு இருந்தோம்னா, காசால இருந்து போராளிகள் வந்து போற ஆரம்பிக்காம இருக்கிறாங்க, இன்னும் ஏதாவது பேச்சுவார்த்தை முடிவுக்கு வருமான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க. காசாவுடைய போராளிகள் இஸ்ரேலை நோக்கி தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதுலயும் அதே நேரத்துல ஏமனும் செஞ்சிருக்காங்க. ஒரே இடத்துல ஒரே நேரத்துல வந்து ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள பேசி வச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் இருக்கும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இஸ்ரேலே வந்து ஸ்தம்பித்து போயிருக்கிற அளவுக்கான நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். முதல்ல காசால இதுவரையும் இறந்தவங்க மட்டுமே 75,000 பேர்த்த கடந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. 1 லட்சத்துக்கும் அதிகமானவங்க படுகாயம் அடைந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கை கால்களை இழந்தவங்களாக இருக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அப்படி ஒரு 1 லட்சம் பேர் இருந்துட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல நேற்று ஒரு நாள் மட்டும் 110 பேரை வந்து இஸ்ரேல் ராணுவம் தாக்கியிருக்கு. ஒரு இடம் கிடையாது, பல இடத்துல வான் தாக்குதல் பண்ணி 110 பேர் நேற்று இறந்திருக்காங்க. இந்த 4 நாட்கள்ல மட்டுமே 710 பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா காசால இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் அமைப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு உச்ச தாக்குதலை பண்ணியிருந்தா 700 பேர் வந்து 4 நாட்கள்ல இறந்திருப்பாங்கன்னு யோசிச்சுக்கணும். அதுலயும் இந்த நெத்தன்யாகு இன்னைக்கு வந்து என்ன அறிவிப்பு கொடுத்திருக்கான்னு பார்க்கும்போது, நாங்க இனி வந்து இடைவிடாத தாக்குதலை பண்ணுவோம், அதுவும் வந்து காலவரையின்றி இந்த தாக்குதல் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இனி வந்து எப்ப வேணா எவ்வளவு நாள் வேணா இது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே போர் ஆரம்பிச்சாவே அந்த போர் நிக்கிறதே கிடையாது, வருஷ கணக்கா போய் தான் நிக்குது. சமாதானத்துக்கு வர்றவங்க எதுக்கு போய் போர் ஆரம்பிக்க போறாங்க? அதனால வந்து பல வருஷங்கள் வந்து தாக்குதலை செய்து ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நெத்தன்யாகு இவ்வளவு பாடுபட்டுட்டு இருக்கான். அதனால இன்னைக்கு அப்படி ஒரு அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க, நாங்க வந்து காலவரையின்றி போரை வந்து செய்ய போறோம்னு. சொன்ன உடனே என்ன பண்ணாங்க காசால இருந்து அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஃபர்ஸ்ட் இஸ்ரேல்ல என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். இஸ்ரேல்ல உடனே நெத்தன்யாகுடைய வீட்டை முழுசா சுத்தி முற்றுகையிட்டுட்டாங்க அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள். தொடர்ச்சியாக வந்து நீங்க என்ன பண்றீங்க, போரை நடத்துறதுக்குன்னே வந்து படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க, ஆனா எங்க பிணை கைதிகள் அங்க இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதே நேரத்துல நீங்க போற ஆரம்பிக்கிறனால இஸ்ரேல் மேலேயும் அப்பப்ப தாக்குதல் வந்துட்டு இருக்கு. எங்கனால அச்சத்தோடு இங்கேயும் வாழ முடியல, எங்க மக்கள் அங்க இருக்கிறாங்க, அவங்க உயிரோடு இருப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அச்சத்தோட எங்களால நிம்மதியா தூங்க முடியலன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் நெத்தன்யாவுடைய வீட்டை முற்றுகையிட்டு இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை செஞ்சிருக்காங்க. அதே சமயம் அப்படியே காசாக்குள்ள இதுக்கு என்ன ரிசல்ட் கிடைச்சுன்னு பார்க்கும்போது காசால இருந்து அறிவிச்சிருக்காங்க, நாங்க 4 நாட்களாக பார்த்தோம், ஆனா நீங்க தாக்குதலை நிறுத்தவே இல்லை, சமாதானத்துக்கு வரல, அதனால நாங்களும் என்ன பண்ணிட்டோம்னா எங்க பொதுமக்கள் இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு பதில் தாக்குதலை ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசால இருந்து அறிவிச்சிட்டாங்க. அதுவும் வந்து தாக்குதல்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இஸ்ரேலை நோக்கியே வந்து தாக்குதல் செய்திருக்காங்க. அதே சமயத்துல ஏமனும் அந்த இடத்துல தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இதுவரையும் வந்து பார்க்கும்போது இங்கிருந்து அங்க கம்யூனிகேஷன் போதானே உங்களுக்கு தெரியாம இருந்துச்சு. ஆனா ஒரே இடத்த ஒரே நாள்ல வந்து செஞ்சிருக்காங்கன்னா ஒரு பெரிய விஷயம் தான். ரெண்டு பேருமே பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கியே வந்து தாக்குதலை செய்திருக்காங்க. இது நடந்ததுக்கு பிறகு இப்ப வந்து நெத்தன்யாகுடைய மதிப்பு எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னு பார்க்கும்போது எல்லாருமே வந்து நீங்க இத்தனை நாள் போர் செஞ்சு இவங்களை வந்து ஏவுகணை தாக்குதல் கூட இஸ்ரேலை நோக்கி அடிக்கிறத கூட உங்களால தடுக்க முடியல, இதுல எப்படி நீங்க அங்க இருக்க உள்ளக்குள்ள இருக்கிறவங்களையே போய் தடுக்க போறீங்க? ஏன்னா அங்கிருந்து இவ்வளவு தூரம் வருது, அதை கூட தடுக்க முடியலன்னா அப்ப உள்ளக்குள்ள போய் நீங்க அடிதான் வாங்கிட்டு வரீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராகட்டும் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களாகட்டும் இன்னும் அவங்களுடைய ஊடகத்திலேயே வந்து இந்த ஒரு கருத்தை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவர் வந்து ஒரு முடிவு பண்ணி இறங்கிட்டாரு, இதுதான் நமக்கு சான்ஸ், அப்படியே நெத்தன்யாகுவை ஓரம் கட்டிட்டு நாம எப்படியாவது சைட்ல பூந்தரலாம்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காரு. அதுக்குதான் வந்து அவர் என்ன பண்றாருன்னா மக்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு பிணை கைதிகள் வரணும்னா போர் நின்னுதான் ஆகணும், நெத்தன்யாகு தன்னுடைய லாபத்துக்கு தான் இதை செஞ்சுட்டு இருக்காரு, சிம்பத் உளவு பிரிவே வந்து போர் வந்து இப்போதைக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க, அதையும் மீறி இவங்க செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிலாம் என்ன பண்ணிட்டு இருக்காரு இந்த எதிர்கட்சி தலைவர் வந்து அப்பப்ப மக்களையும் தூண்டி விட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டத்துல ஈடுபடுறாங்க. அதே நேரத்துல இந்த எதிர்கட்சி தலைவர் வந்தா போர் நடக்காதான்னு கேட்டா கண்டிப்பா போர் நடக்கும். ஏன்னா எதிர்கட்சி தலைவர் தான் வந்து ஈரானுடைய அணு ஆயுத திட்டத்தையே தாக்குங்க அப்படிங்கக்கூடிய ஐடியாவை வந்து திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கக்கூடிய ஆளு. அது மட்டும் இல்லாம இவர்களை வந்து ஒட்டுக்கா அழிச்சிடணும்னு சொல்லிட்டு ஆரம்பத்துல பேசினதும் இந்த எதிர்கட்சி தலைவர் தான். பார்த்தாரு. இப்ப வந்து பொதுமக்கள் எப்படி இருக்காங்க, எல்லாருமே பிணை கைதிகளை தான் கேக்குறாங்களா, அப்ப நம்ம அதவே ஒரு காரணமா சொல்லிடலாம்னு சொல்றாங்களோ தவிர நெத்தன்யாகு எதிர்கட்சி தலைவர் எல்லாருமே வந்து ஒரே மாதிரிதான் வந்து பண்ணக்கூடியவங்க. யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்கள குறை சொல்றதுக்காகத்தான் இந்த மாதிரியான வெளிவேஷம்லாம் இவங்க போட்டுட்டு இருக்காங்க. அதுலயும் ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க வந்து காசாவுக்கு ஆதரவாக இனி டெய்லியுமே வந்து அந்த டெல் அவிவை அடிச்சு துவைக்காம விட மாட்டோம்னு சொல்லிட்டு தான் நேத்தே மறுபடியும் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது தாக்குதல் அதே சமயத்துல காசாலையும் பண்ணியிருக்காங்கும் போதே இப்ப ரெண்டு பேர் கை கோர்த்து செய்யறாங்கன்னு தெரியுது. எப்படி லெபனான் வந்து தாக்குதல் செஞ்சுட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி வந்து ஏமன் வந்து தாக்குதல் செய்யறாங்க. அதனாலதான் வந்து ஈரான் வந்து நிறைய ப்ராக்சிஸ் வச்சிருக்காங்க. ஒருத்தவங்க இல்லாட்டினா ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா காசாக்கு சப்போர்ட் பண்றாங்க. லெபனான் முடிஞ்சிருச்சு, லெபனான் இனி வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதே மாதிரி வந்து இப்போதைக்கு லெபனான் வந்து சப்போர்ட்டே பண்ணாட்டினாலும் அதுக்கு பதில் தான் யார் பண்றாங்கன்னா ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் செய்யறாங்க. அவங்களும் இவங்களும் கம்யூனிகேஷன்ல இருக்கிறனாலதான் கரெக்டா பேசி வச்சு ஒரே மாதிரியான விஷயத்த இப்ப செய்யற நிலைமைக்கு வந்திருக்காங்க. அதனால லெபனானுடைய இடத்த ஏமன் வந்து பிடிச்சிட்டாங்க. ஏமன் மக்கள் ரொம்ப பாசமான மக்களா இருக்காங்க. காசா மக்களுக்காக வந்து தியாகம் செய்வதற்கும் தயாரா இருக்காங்க. இங்க லெபனான்ல இருக்கிற மாதிரி பல கட்சி பல பிரிவுகள்லாம் அங்க கிடையாது. அதனால ஏமன்ல இருந்து வந்து ஆதரவு ரொம்ப வலுவாக வந்து கொண்டிருக்கு. இதே சமயத்துல இன்னொரு தகவல் என்ன வந்திருக்குன்னு பார்த்தா, ஈராக்கு பத்தி நம்ம ரொம்ப நாளாவே பேசுறது இல்லை. ஏன் பேசுறது இல்லைன்னு பாத்தீங்கன்னா, எப்ப இந்த சிரியாவை பிடிச்சாங்களோ அப்பவே வந்து ஈராக்குடைய சத்தமே இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி வந்து காசால போர் நிறுத்தினப்பயே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா சுத்தமாவே வந்து ஈராக்கெல்லாம் வந்து ஆட்டத்திலேயே இல்லைங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. ஆரம்பத்துல இருந்தாங்க. லெபனான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கப்ப ஈராக்கும் ஏமனும் சேர்ந்து தாக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் லெபனான்ல யுத்த நிறுத்தம் வந்துச்சு, அதுக்கப்புறம் சிரியாவை பிடிச்சாங்க, அதுக்கப்புறம் காசால யுத்த நிறுத்தம் வந்துச்சு. இதெல்லாம் வர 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 சிரியாவை வந்து பத்தி எல்லாம் பேசும்போது ஈராக் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத யாருக்கும் தெரியாத அளவுக்கு சைலண்ட் ஆயிட்டாங்க. அப்படி சைலண்ட் ஆனவங்க இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா மறுபடியும் ஈரானுடைய வழிகாட்டுதலின் பேர்ல காசாவுக்காக களமிறங்கியிருக்காங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதனால ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா அமெரிக்காவுடைய ஐனல் அசதி ஏர்பேஸ் வந்து ஈராக்ல இருக்குது, அந்த ஏர்பேஸை நோக்கி வந்து தாக்குதல் பண்றாங்க. இதே விஷயத்த தான் போன வருஷம் பூரா பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்களுடைய ஈராக்ல அமெரிக்கா இருக்கிறாங்களே அந்த ராணுவ தளத்தை அடிக்கிறதே வந்து பார்த்தா, அதனாலதான் ஐனல் அசதி ஏர்பேஸ் வந்து பல தடவை அடி வாங்கிருச்சு. இப்ப அப்படி ஒரு செய்தியும் வந்து வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம வந்து ஈராக் வந்து நேரடியாகவும் முழு மூச்சாகவும் எப்படி வந்து ஏமன் தொடர்ச்சியா அடிக்கிறாங்களோ அந்த மாதிரி இஸ்ரேலை அடிக்கிறதுக்கான திட்டமும் போயிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி அடிச்சிருக்காங்கன்னு கேட்டா ஐஃபா துறைமுகத்தை நோக்கி ஈராக் வந்து பல தடவை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. எப்பெல்லாம் வந்து ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு பேலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவுனாங்களோ அந்த சமயத்துல எல்லாம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஐஃபாவை நோக்கி ஈராக்ல இருந்து வந்து அட்டாக் பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் இப்ப அவங்களும் வந்து இஸ்ரேலை நோக்கி அட்டாக் பண்றதுக்கான ஒரு சமிக்கைகள் வந்திருக்குது, பிளான் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா அமெரிக்கா இஸ்ரேல் மூலமாகவே தகவல் வெளியாயிருக்கு. அதே சமயத்துல ஏமன்ல இருந்து வந்த பேலிஸ்டிக் மிசைல் வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய விமான நிலையத்தை தாக்குச்சுன்னு சொன்னோம். என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்க்கும்போது இஸ்ரேல் வந்து நாங்க சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்றாங்க. ஆனா இதுவரை என்னைக்காவது பேலிஸ்டிக் மிசைலை வந்து இவங்க சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னு பார்த்தா கிடையாது. பேலிஸ்டிக் மிசைலை வந்து சாதாரணமா யாராலையும் சுட்டு வீழ்த்த முடியாது. அந்த அளவுக்கு வந்து அது வேகமா வரும். 2020 கிலோமீட்டர் தூரத்தை ரொம்ப வேகத்துல மின்னல் வேகத்துல கடந்து வந்துட்டு இருக்கும்போது அதை யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா அந்த டைமை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாம இருக்கும். ஃபர்ஸ்ட் பொதுவாகவே இந்த அயன்டோம் மாதிரியான விஷயங்கள், இந்த தடுப்பு சாதனத்துடைய வேலையே என்னன்னா ஏதாவது ஏவுகணை வந்தா அதை இவங்க ப்ரெடிக்ட் பண்ணுவாங்க, கண்டுபிடிப்பாங்க. அதாவது இப்படி ஒண்ணு வந்துட்டு இருக்கு, அது இந்த இடத்துக்கு வந்து சேரக்கு இந்த மணி ஆகும், அப்ப நம்ம என்ன பண்ணலாம், அதுக்குள்ள இதை நம்ம ஏவுனோம்னா அது வந்து சேரக்கூடிய இடத்துல நம்ம வந்து சுட்டு வீழ்த்திடலாம்னு சொல்லிட்டு கரெக்டா அதே நேரத்துக்கு அதே இடத்துல வந்தா மட்டும்தான் சுட்டு வீழ்த்த முடியும். ஒரு செகண்ட் முன்பின் வந்தா கூட ஒரு பிரயோஜனம் இருக்காது. அப்படி பார்க்கும்போது பேலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து பார்க்கும்போது இதுவரையும் வந்து சுட்டு வீழ்த்தினதே கிடையாதுன்னு தான் சொல்லணும். அது அந்த அளவுக்கு வேகமா வரும். அதை சுட்டு வீழ்த்தணும்னு வந்து ஏவுகணைகளை அனுப்புனாலும் கூட அது என்ன ஆகும்னா டைமிங் மிஸ் ஆயிரும். அதே மாதிரி இடத்தையும் வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. அதனால இந்த ஒரு ஏவுகணை தாக்குதல் அப்படிங்கிறது வந்து சக்சஸ் ஆயிருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து ஏவப்பட்டது பேலிஸ்டிக் மிசைலாவே இல்லாம வேற ஏதாவது ஒரு ஏவுகணையாக இருந்திருக்கிறதுக்கான நிலைமைதான் இருக்கு. அப்ப வந்து இஸ்ரேலுக்கு வந்து அடிக்கிறதுக்கு இப்ப ஏமனும் சேர்ந்துட்டாங்க, அதுக்கப்புறம் ஈராக்கும் சேர்ந்துட்டாங்க. காசால இருந்து என்ன ஆயிடுச்சுன்னா இப்போது வந்து டெல் அவிவ் மேலேயே வந்து தாக்குதல் வந்துட்டு இருக்கு. மூணு பக்கம் இருந்து மறுபடியும் அடி வாங்கிட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகளா இருக்கு. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.